எடப்பாடி சிக்கி கொண்டு தவிக்கிறார். ஆனால் வெளியே வந்து வீரமாக பேசிக்கிட்டு ஆ சுனா போனா கிளம்பு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பஞ்சாயம் முடிஞ்சிருச்சு கிளம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வீராப்பை காண்பிக்கிறார் வெளியே. உள்ளுக்குள் எடப்பாடி அழுது கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்றேன். அதே nainar nagendran அதே கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னாரு? ஆமாங்க, எடப்பாடி சொல்றது சரின்னு ஒரு வார்த்தை சொன்னாரா? அதை அமித்ஷா முடிவு செய்வார். எடப்பாடிலாம் இல்ல, அமித்ஷா முடிவு செய்வார். ஒரு நவீன கால வடிவேலா தான் எடப்பாடி மாறிட்டார். நீங்க நம்ம சினிமாவில் வடிவேலை பார்க்குறோம்ல, இவர் அரசியலில், இன்றைய தமிழக அரசியலில் ஒரு நவீன வடிவேலு தான் எடப்பாடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரை தான் nainar nagendran வச்சிருப்பாங்க, இந்த கூட்டணி வச்சிருப்பாங்க. இருபத்தி ஆறுல மீண்டும் மாறலாம். ஏன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு இப்ப இந்த கூட்டணி நிலைக்கணும்னா ஒரு பேஸ்ட் போட்டு ஒட்டணும்ல, ஒரு ஒரு ஜெல் வேணும்ல, ஒரு ஃபெவிகால் வேணும்ல. இப்ப nainar nagendran ஒரு ஃபெவிகாலா ஒட்டி விட்டுருக்கான்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளர், அரசியல் விமர்சகர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தை பாஜகவால் நெருங்க முடியல, அதை வந்து பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அது ஆனா அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டு இருக்கணும்.
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஏன்னா எடப்பாடியோட ஒரு கூட்டணி, அதிமுகவோட ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு நான்கு எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க. இன்னும் அந்த விஷயங்களை எடப்பாடி அவர்கள் அந்த சந்திப்புல, கூட்டணி சந்திப்புல கூட கொஞ்சம் இருத்தோ இருக்க இறுக்கமான முகத்தோடு இருந்தாலும் கூட கூட்டணி அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அப்படிங்கும்போது தமிழகத்திலும் ஒரு ஒரு பேஸ் கிரியேட் ஆகுது.
உங்களை துப்பாக்கி முனையில வந்து ஆதரவு கேட்டா நீங்க இறுக்கமான முகத்தோடு தான் ஆமான்னு சொல்லுவீங்க. இது இயல்பான ஒன்று தான். அதிமுக பாஜகவை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பல்வேறு இடங்கள்ல எடப்பாடி பேசினது என்ன? எந்த காலத்திலும் நாங்கள் பாஜகவோட கூட்டணியில நம்புங்கன்னாங்க. சில சிறுபான்மை கட்சிகள் கூட அவர்களோட போய் சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. அந்த அளவிற்கு நம்பகத்தன்மையை கொடுத்தாங்க. வாய்ப்பே இல்லை, திமுகவனா சேரலாம், நாங்கள் சேர மாட்டோன்னு. ஒன்று. டெல்லிக்கு போய் பார்த்தார் எடப்பாடி. டெல்லிக்கு போகும்போது கூட எங்கே வந்தீங்கன்னு கேட்கும்போது நாங்கள் வந்து கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தாங்க. மூணு காரு மாறி மூணு தெரு தள்ளி சந்து பொந்தெல்லாம் சுற்றி போனார். போயிட்டு வந்தும் அமித்ஷா அவர்களை பார்த்தேன், தமிழக நலன் சார்ந்து தான் பார்த்தோம், கூட்டணி பற்றி பேசுறதுக்கு ஒரு வருஷம் இருக்கு சொன்னு. அதை சொல்லி ஈரங்காயில சென்னையில் அமித்ஷா பக்கத்தில் உட்காந்து கூட்டணின்னு அறிவிப்பது யார்? அமித் eps இல்லை, அமித்ஷா. அப்ப எந்த அளவுக்கு அவர்கள் பயமுறுத்தப்பட்டிருக்கிறார், ஒரு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் பார்க்குறோம். அப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு வந்து உடைந்து நொ நொறுங்கக்கூடிய இடத்துல இருக்கு. காரணம், ஜெயக்குமார் அதுக்கு முன்னாடி எப்படி பேசினாருன்னு பார்த்தோம், sengottaiyan எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்தோம், சுற்றி இருக்கிறவர்கள்லாம் எடப்பாடி எப்படி ஓட விட்டாங்கன்னு பார்த்தோம். இருந்தாலும் வீரம் குறையாம மீசையை முறுக்கிக்கிட்டு வடிவேல் மாதிரி அந்த பேச்செல்லாம் நல்லா தான் இருக்கு. நமக்கு ஒரு காமெடியாக தான் இருந்ததே ஒழிய யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. இப்பொழுது கூட கூட்டணி ஆட்சி இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும், கமா கமா போட்டிருக்காங்கல்ல, அந்த கமா பார்த்துக்குங்க, நீங்கள் கமா விட்டுட்டீங்க. அதாவது என்டிஏ, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும், நீங்கள் ஏன் கூட்டணி ஆட்சின்னு சேர்த்து பேசுறீங்கன்னு கேட்குறாரு. என்னமோ இவ்வளோ பேசிட்டு இந்த கமா விட்டதே ஒரு பெரிய விஷயம். என்ன சொல்ல வரேன்னா, அந்த அளவிற்கு இன்னைக்கு வந்து எடப்பாடிக்கு வந்து எந்த அதிகாரமும் இல்லை.
பட் ஆனா பேசுறாருல்ல பிரஸ் மீட்ல வந்து அதற்கான விளக்கம் கொடுத்துட்டாரு இல்லையா?
பேசட்டுங்க, அவர் பேசுறத பேசட்டுன்னு சொல்லிட்டாரு.
கூட்டணி ஆட்சி கிடையாதுங்கிறத சொல்லிட்டாரு.
இல்ல அவ்வளவு வீரமா பேசினார்ல.
ம்
அதே nainar nagendran கிட்ட அதே கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னாரு? ஆமாங்க, எடப்பாடி சொல்றது சரின்னு ஒரு வார்த்தை சொன்னாரா, அதை அமித்ஷா முடிவு செய்வார், அவ்வளவுதான், வேற எதுவும் பெருசாலாம் இல்லை.
கூட்டணி பத்தி அமித்ஷா
கூட்டணியை பத்தி அமைச்சரவையில் சேருவதை பத்தி அமித்ஷா முடிவு செய்வார், எடப்பாடிலாம் இல்லை, அமித்ஷா முடிவு செய்வார். எங்க ஒரு பெரிய கட்சி, நீங்க சொல்றீங்க பாஜகவில் வந்து அங்க தலைமை, தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமை அப்படின்லாம் சொல்றீங்க. கூட்டணி யார் யார் அறிவிக்கணும்? கடந்த காலங்களில் ஜெயலலிதா காலத்திலிருந்து யார் அறிவிச்சாங்க? இன்னைக்கு அமித்ஷா அறிவிக்கிறார். அவர் கேட்குற எண்ணிக்கையை நீங்கள் கொடுக்கணும். எண்ணிக்கை என்னங்க, பின்னாடி ஏன் பார்க்கணுன்றாங்க? பின்னாடி சொல்லுவாங்க அவங்களுக்கு ஒரு எண்பது சீட்டு நூறு சீட்டு கொடுத்துட்டோம், அப்போ எப்படி செய்ய முடியும்? ஏனென்றால் எடப்பாடிக்கே நல்லா தெரியும், ஒரு பெரிய அளவில் ஒன்றும் சாதிக்க போகிறதில்லை.
இல்ல, எடப்பாடியே ஒரு மிகப்பெரிய ஆளுமையா வந்து கட்டமைக்கிறார். சமீபத்தில் கூட பாண்டே வந்து எடப்பாடி அவர்கள் வந்து காளமாட்டிலே பால் கறந்துருவாரு அப்படிலாம் பேசி ஏதோ பண்றாரு.
அவர் காளமாட்டில் பால் கறந்தா பெரிய ஆளுமை தான். எடப்பாடியால் பாலகாடு காளமாட்டிலேயே பால் கறக்க முடிஞ்சுன்னா அவர் பெரிய ஆளுமை தான் அப்படின்னு பாண்டே சொல்கிறாருல்ல. அதான் சொல்கிறேனே, காளமாட்டில் பால் கறக்க முடியாதுன்னு பச்சை குழந்தைக்கும் தெரியும். இப்போ எந்த அளவுக்கு வந்து அவர் வந்து பில்டப் கொடுக்குறாங்க பாருங்க. இது பொதுவாக சொல்கிறது தானே. அது கிட்டத்தட்ட ஒரு நவீன கால வடிவேலா தான் எடப்பாடி மாறிட்டார். நீங்கள் நம்ம சினிமாவில் வடிவேலை பார்க்குறோம்ல, இவர் அரசியலில் இன்றைய தமிழக அரசியலில் ஒரு நவீன வடிவேலு தான் எடப்பாடி. அப்படி மீசை முறுக்கிக்கிட்டு எந்த அடியையும் தாங்காம சட்டை கிழிஞ்சா என்ன இன்னொரு சட்டை மாற்றிக்கலாம் அப்படின்னு போட்டுக்கிற மாதிரி கூட இருக்கவங்க ஒரு அஞ்சாறு சட்டை வச்சுருப்பாங்க போல. அந்த அளவுக்கு ஒரு வீரமா அப்படி ஏங்க உங்களுக்கு எரிச்சல் வருதுன்னு கேட்கறது, எங்கள் கூட்டணி இருந்தால் ஏங்க உங்களுக்கு கடுப்பாக இருக்குன்னு கேட்கறது, நமக்கு சிரிப்பாக இருக்குது, இவருக்கு இப்போ இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு இந்த தமிழக மக்களை இவர் புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன்.
பட் ஆனாலும் அதிமுக பாஜக கூட்டணியில வந்து அதிமுகவுக்கு அதிருப்தி இருக்குன்னு எடுத்துக்கோமே, தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ அதிருப்தி இருக்குன்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு அப்படிங்கிறது இன்னும் கிளம்பல. எல்லாமே கொஞ்சம் சைலண்டா தான் இருக்கிறாங்க.
ஏன் சைலண்ட் ஏன் சைலண்டாக இருக்காங்க?
எடப்பாடியோடைய பேச்சுக்கு கட்டுப்பாடா
இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மாவட்ட செயலாளர் வந்து அதிமுக செயலாளர் அழுது புலம்பி கொடுத்த வீடியோ, அங்க இருக்கின்ற பாஜக மாவட்ட செயலாளர் மிரட்டுறாரு. அப்ப என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடங்களிலுமே பாஜகவுடைய ஆட்கள் வந்து அதிமுகவை மிரட்டுற இடத்துக்கு போவாங்க. இது எப்படி ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள், பாஜகவோட ஸ்டைல் என்னன்னா, போய் வந்து அங்கே போய் வளர முடியாத இடத்துல ஏற்கனவே ஒரு வளர்ந்து வாழ்ந்து சொல்லுவாங்கல்ல, வாழ்ந்து முடிச்ச ஒரு குடும்பம்பாங்கல்ல, அந்த குடும்பத்தை கையில் எடுத்துவாங்க.
ஒரு காலத்தில் வாழ்ந்தாங்கடா அப்படின்னு குடும்பத்தில் போய் வந்து மொத்தமாக தத்தெடுத்து அந்த குடும்பத்தை அழிச்சு ஒழிச்சு அதையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு பார் பெரிய மனுஷனோடவே கூட்டு சேர்த்துருக்கான் பார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆதரவு கிடைச்சதுக்கப்புறம் அவனையே தலைவனாக்கி கொஞ்ச காலம் வச்சிருந்து அவன் செயல்பாடு சரியில்லைன்னு சொல்லி அடித்து தட்டி உட்கார வச்சுட்டு இவன் போய் தலைவனாக உட்காருவான். உதாரணம், இந்த சிவசேனையை பிரித்து வந்து மகாராஷ்டிராவில் பண்ணாங்க பார்த்தீங்களா?
ஏக்நாத் ஷிண்டே
ஏக்நாத் ஷிண்டே தாங்க தமிழ்நாட்டின் ஏக்நாத் ஷிண்டே தான் எடப்பாடி. எழுதி வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டின் ஏக்நாத் ஷிண்டே. அங்கே எப்படி கொண்டாந்து முன்னாடி வச்சாங்க ஏக்நாத் ஷிண்டே, நீ தாண்டா பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளு வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்தாங்க, நீனே முதல்வர் அப்படின்னு.
ஆட்சியே கொடுத்தாங்க.
அடுத்ததில் என்ன ஆச்சு நடந்தது? இன்னைக்கு அவரை துணை முதல்வர்னு கொடுத்து வச்சா கூட அவருக்கு ஒரு இதுவும் கொடுக்கல, ஒரு பெரிய வந்து ப பலம் வாய்ந்த துறை கொடுக்கல, அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல. அதுதான் திமுக பாஜகவோட ஸ்டைலு. இப்போ நீங்கள் இங்கே நீங்கள் பீகார்லேயும் பாருங்களேன், அடுத்த தேர்தலில் தான் நடக்கும். நிதிஷ்குமாரோட நிலைமை மோசமாயிடும். இந்த ஸ்டைலை தான் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு எடப்பாடி. அதனால எடப்பாடியின் நிலை என்பது அதை புரிஞ்சுக்கிட்டு பண்றாரா இல்லை தெரியாம பண்றாராங்கிறது தான். இப்பொழுது பாஜக மோடியை வைத்தும் அமித்ஷா வைத்தும் இருக்கக்கூடிய பாஜக, ஆர்எஸ்எஸ்ஸே வந்து ஒரு காலத்தில் மோடியை தூக்கிடலாமா, நம்மளை ஆர்எஸ்எஸ்ஸை மீறுறாங்களேன்னு நினைச்சாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இல்லை அடுத்த தேர்தல் வரைக்கும் இருக்கட்டும், எழுபத்தஞ்சு வயசு ஆனால் கூட அந்த சர்ச்சை போயிட்டு இருக்குது நமக்கு தெரியும்.
பாஜக
ஆனால் தமிழ்நாட்டில் எப்படி இருக்கு? பாஜகவா இருக்கு, அண்ணாமலை பாஜகவா வளர்ந்து நிற்கிது வேற மாதிரி. அந்த பிம்பம் கையில வந்து ஒரு டீம் வச்சுக்கிட்டு
இல்ல, அந்த பிம்பம் உடைஞ்சாலும் பரவாயில்ல, அதிமுக தான்
அந்த உடையணும்னு நினைக்கிறாங்கங்க. இங்க பாஜக தான் முன்னிலைப்படுத்தப்படும், அண்ணாமலை அல்லங்கிற அந்த எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே அண்ணாமலை அப்படி வளர்த்து விட்டுருக்காரு, ஒரு வீக்கத்தை வளர்த்து விட்டுருக்காரு, அடிபட்டு மிதிப்பட்டு ஒரு வீக்கத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு வைங்க. ஆனா அது நல்லதில்லை பாஜகவுக்கு. அங்க இருக்கின்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்ற தலைவர்களுக்கெல்லாம் ஒரு நெருக்கடி இருக்கு. இப்போ எப்படி கொண்டு வந்துட்டாங்க? ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. எடப்பாடி கேட்டாரு அண்ணாமலை தூக்குங்கன்னு, அவங்களும் அதான் காத்துக்கிட்டு இருந்தாங்க, எப்படா தூக்குறது வேற ஆளை கொண்டு வரணும்னு. தூக்கிட்டு அழகா nainar nagendran கொண்டு வந்தாங்க. இப்போ அண்ணாமலையை அப்படி ஒரு மாதிரி ஷோக்கு தான் வச்சிருக்காங்க.
இமயமலை போய்
எங்கே வேணாலும் இமயமலை போவார், அங்கே உட்காருவார், அழுதுட்டு வந்தார். அது தெரியுமா உங்களுக்கு? இமயமலை மேலையில போய் அழுதுட்டு வந்திருக்காராம் அப்படின்னு பேசுகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நாலு வருஷம் பாடாப்பட்டு மிதிப்பட்டு பொய் பேசி பத்திரிகையாளர்களை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டி அல்ட்ராசிட்டி பண்ணி வளர்த்து ஒரு மாதிரி நம்மளை பற்றி பேச வச்சோம்ல. இன்னைக்கு இவ்வளவு பண்ணி பலன் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் அவர் சொன்ன வார்த்தை, நான் தமிழ்நாட்டில் தான் சுற்றிக்கிட்டு திரிவேன். தமிழ்நாட்டில் சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவர் ஏன் என்ன இமயமலைக்கு போனார்? நான் கேட்குறேன். தமிழ்நாட்டில் தான் சுற்றி திரிவேன்னா இங்கே கன்னியாகுமரியிலையும் திருநெல்வேலியிலையும் இல்லை இந்த இந்த பக்கம் வேலூர்லையும் ராமநாதபுரத்தையும் சுற்ற வேண்டியதானே? நீங்கள் எதுக்கு இமயமலை போகிற?
அப்போ உனக்குள்ள வலி அதை புரிஞ்சுக்க முடியுது, நம்மளால அவருடைய வலியை புரிஞ்சுக்க முடியுது ஒரு பக்கம். இப்போ இன்னைக்கு வந்து நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்போ அது எடப்பாடிக்கு கொஞ்சம் ஒரு சாஃப்டா நம்ம சொன்னதை செஞ்சுட்டாங்க, ஒரு ஆறுதல். அதிமுகவில் இருந்தவர், அதிமுகவோட அவங்க நிறைய தொடர்புகளை உள்ளடக்கியவர் தான், அவங்களுக்கு சாதகம்னு வைங்களேன். இது எல்லாமே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரை தான் nainar nagendran வச்சிருப்பாங்க, இந்த கூட்டணியை வச்சிருப்பாங்க. இருபத்தாறுல மீண்டும் மாறலாம். ஏன்னா அந்த ஒரு வருஷத்துக்கு இப்போ இந்த கூட்டணி நிலைக்கணும்னா ஒரு பேஸ்ட் போட்டு ஒட்டணும்ல, ஒரு ஒரு ஜெல் வேணும்ல, ஒரு ஃபெவிகால் வேணும்ல. இப்போ nainar nagendran ஒரு ஃபெவிகாலாக ஒட்டி விட்டுருக்காங்க, அவ்வளோதான். அது உடையாமல் இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா பல்வேறு நெருக்கடி எடப்பாடிக்கும். அம்மாவை பற்றி இப்படி பேசிட்டாரு, அண்ணாவை பற்றி இப்படி பேசிட்டாரு, எனக்கு ரொம்ப கேவலமாக இருக்குது, ஒரு சொல்லும் அவிய மாட்டார் அப்படின்னாலும் இன்னைக்கு மாற்றி விட்டுருக்காங்க. ஆனால் தெளிவாக ஒரு விஷயத்தை nainar nagendran சொல்லிவிட்டார், அமித்ஷா எடுக்கிற முடிவுக்கு தான் இங்கே. ஆனால் மாநிலத்தில் நீங்கள் வந்து இருந்துட்டு போங்க, முதல்வர் வேட்பாளராக கூட இருந்துட்டு போங்க, ஆனால் முடிவு எடுக்கக்கூடியவர் அமித்ஷா, அதுதான் முக்கியம். இன்னைக்கு அமித்ஷாவுடைய ட்ராப்ல சிக்கியிருக்காரு, அசைய முடியாது, ஒன்றும் போக முடியாது. அதனால வந்து இன்னைக்கு ஒரு வருடத்திற்கு அதாவது அமித்ஷா அவர்களுடைய அடிமை கூட்டமாகத்தான் இன்னைக்கு வந்து அதிமுக இருக்கும். இதை அதிமுக தொண்டர்களே உணர்ந்து பேசுறாங்க, இப்படி போய் வெக்கங்கிட்டு போய் நம்ம சேரணுமா அப்படின்னு. இன்னைக்கு சொல்றாங்கல்ல, சிறுபான்மை மக்கள்
ஜெயக்குமார் கூட கட்சியை விட்டு விலக போறார் அப்படிங்கிற மாதிரி சர்ச்சையாயிடுச்சு. பட் அவர் இல்லைன்னு மாதிரி.
மாட்டாங்க, மாட்டாங்க, எந்த முன்னாள் அமைச்சரும் விலக மாட்டாங்க.
ம்
என்ன காரணம்? எஸ்பி வேலுமணி விலகிடுவாரா? ஏற்கனவே மாநகராட்சி ஊழல்ல உள்ள சிக்கிட்டு இருக்காரு. ஒரு நூறுரூவா விளக்குமாறு ஆயிரத்தி இரநூறுவா விளக்குமாறா போட்டு கணக்கு எழுதி வச்ச விஷயம் இருக்குல்ல. எடப்பாடிக்கு வாய்ப்பு இல்லை. போனால் அவர் மகனே சிக்குவார், சம்பந்தி சிக்குவார், தங்கமணி இவங்க எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கு. ஏன் விஜயபாஸ்கர் அது ஊழல், பெரிய ஊழல். அதில் ஏற்கனவே வந்து சிபிஐ வந்து ரைடு பண்ணி கைது பண்ணி எல்லாம் நடந்ததெல்லாம் நடக்குது, கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா அமைச்சர்கள் மேலே, முன்னாள் அமைச்சர்கள் மேலே கேஸ் இருக்கு. யாருமே விலக மாட்டாங்க. எப்படி விலகுவாங்க? உள்ளுக்குள்ள கதறாங்க, தனியாக பாத்ரூம்ல போய் அழுதுட்டு அழுதுட்டு வர்றாங்க, கதறிட்டு மோத்த கழுவிட்டு வர்றாங்க, வெளியே சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு சோகமான மனநிலை. அதான் சொல்றேனே, அது வீரமா வெளியே பேசினாலும் பில்டிங் ஸ்ட்ராங் ஆனாலும் பேஸ்மெண்ட் வீக்காக தான் இருக்கு.
கட்சியே பறி போனாலும் பரவாயில்ல, த- தங்களுடைய இருப்பை எப்படியாவது நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற
ஏங்க உங்களை உங்களை உள்ள பிடிச்சி போடுறா நீங்க என்ன கட்சியாவது வீடாவது? உங்களை உள்ள பிடிச்சி போட்டுருவோம், உங்களுக்கு நீங்க வந்து கடைசி வரைக்கும் கழி திங்கணும் அப்படின்னா நீங்க என்ன முடிவு எடுப்பீங்க? என்ன காப்பாற்றுவீங்களா? நீங்க வீட்டை காப்பாற்றுவீங்களா? உங்களை தான் முதல்ல காப்பாற்றுவீங்க. அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் சிக்கி கொண்டார்கள். எப்பொழுதுமே பாஜக ஒரு விஷயம் என்ன தெரியுமா, வலையை விரிச்சு வைப்பாங்கங்க, ஒரு ட்ராப் மாதிரி வச்சிருப்பாங்க. அது ஹனி ட்ராப்போ அல்லது வந்து பொலிட்டிக்கல் ட்ராப்போ ஒன்று வச்சிருப்பாங்க. அதில் சிக்கிட்டேன்னு விஷயங்களா முடிஞ்சுதுங்க. சிக்கிட்டாங்க, சேதமாகி கொண்டிருக்கிறது. அந்த எவ்வளவுக்கு எவ்வளவு சேதம் அடையுதோ அவ்வளோக்கு எவ்வளோ அவர்களுக்கு லாபம் பாஜகவுக்கு என்கிற இடத்துல தான் இன்னைக்கு பாஜகவுடைய அரசியல் மூவ். எடப்பாடி சிக்கி கொண்டு தவிக்கிறார். ஆனால் வெளியே வந்து வீரமாக பேசிக்கிட்டு ஆ சுனா போனா கிளம்பு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பஞ்சாயம் முடிஞ்சிருச்சு கிளம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு வீராப்பை காண்பிக்கிறார். வெளியே உள்ளுக்குள் எடப்பாடி அழுது கொண்டிருக்கிறார் என்பதை நான் உணர்றேன்.
தொடர்ந்து பேசும் பல்வேறு.